வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மெதுவடை தாங்க. அதாவது உளுத்தம்பருப்பு வடைன்னு சொல்லுவோம், மெதுவடைன்னு சொல்லுவோம். எண்ணெயே குடிக்காது கண்டிப்பாக. இந்த இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். ஒரு கப்பு அளவுக்கு நீங்கள் உளுந்த பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு கப்புனா இரநூறு கிராமு. அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக கடலை பருப்பு சேர்த்திங்கன்னா கல் மாதிரி இருக்கும். அப்புறம் வடை நல்லா கைவிட்டு நல்லா தண்ணி விட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா தான் வந்து உங்களுக்கு ஹீட் ஆகாமல் நல்லா வரும். மாவு அரைக்கும் போது மிக்சியாக இருந்தாலும் சரி தான், கிரைண்டரில் இருந்தாலும் சரி தான், ஹீட் ஆகாதுங்க. சிலவங்க ஐஸ் கட்டி போட்டு அரைப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் அரைக்க வேணாம். இந்த மாரியாக செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுங்க. நான் ஊற வச்ச அந்த உளுந்து தண்ணியே தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு மூணு தடவை கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு நான் மழை மழைன்னு அரைச்சி எடுத்துருக்கேன். மீதி தண்ணி இருந்துச்சு, அதை எட்ட வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். மாற்றியாச்சு. இப்போது இதில் வந்து எப்பயும் போடுற மாதிரி வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் சீரகம், அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, மிளகு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம கையால் நல்லா பீட் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா பஃபியாக வரும். பாருங்கள், இதை மாதிரி மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ தண்ணி தொட்டுட்டு கையில் இந்த மாதிரி உருட்டுங்க. எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா? அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளுங்க. மாவு அரைக்கிறது தான் வடை வந்து நமக்கு எப்படி பர்ஃபெக்டாக வருன்றது தான். மாவு தாங்க முக்கியம். நம்ம மா உளு உளுந்த வடைக்கு மாவு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம அரைக்கிறது. அதுலேயும் இந்த கடலை பருப்பு சேருங்க, கண்டிப்பாக வந்து எண்ணெய் குடிக்கலைங்க. நான் செஞ்சு பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்பவும் வந்து ஒரு தடவை தொட்டுட்டிங்கன்னா தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு வடை போடலாம். திரும்பவும் அதுக்கப்புறமா தண்ணி தொட்டு தொட்டு நீங்கள் வடையை போட வேண்டியதுதான். மிதமான சூடில், அதாவது மிதமான தீயில் அடுப்பு வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்த பிறகு நம்ம வடையை எடுக்க வேண்டியதுதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. நான் செஞ்சுட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே எங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.